இந்த ஆய்வரங்கில் நான்கு நபர்கள் பேசவிருக்கிறார்கள். சமய சார்பற்ற அரசியல்தான் நம்முடைய தேசத்தின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் மிக பெரும் காரணமாக அமையும் என்கிற தலைப்பில் மலபார் மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஏ ஜாஃபர் சாதிக் பாக்கவி அவர்கள் பேச வருகிறார்கள். அடுத்து அறிவியல் ஆராய்ச்சி என்கிற தலைப்பில்தான், இந்த அமைப்பில்தான் தேசத்தினுடைய வளர்ச்சி பாதுகாப்பாக இருக்க முடியும் என்கிற கருத்தை வலியுறுத்தி பேசுவதற்காக மக்கா மஸ்ஜிதினுடைய சென்னை மக்கா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா சா யூசுப் சித்திக் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களும், சமூக நீதி என்கிற அந்த கருத்தை வலியுறுத்தி பேசுவதற்காக மன்பூசலா அரபு கல்லூரியினுடைய முதல்வர் மௌலானா எம் இம்தாதுல்லா ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களும், இல்லை பொருளாதார வளர்ச்சிதான் மிக முக்கியம் தேசத்தின் வளர்ச்சிக்கு என்ற கருத்தை வலியுறுத்தி பேசுவதற்காக சென்னை மஸ் மஸ்ஜித் லஜ்னத்துல் முஹ்சினீன் என்கிற அந்த மகத்தான மாபெரும் பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா எஸ் ஃபஹ்ருதீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் பேசவிருக்கிறார்கள். அன்பு கூர்ந்து இவர்களின் கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அலசி ஆராய வேண்டும், அமைதியாக கேட்க வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் காலை நேரம் அதிகமான தேவைகள் இருக்கும், உடல் தேவைகளும் பசி என்கிற அந்த பிரச்சனைகளும் வரலாம். எனவே ஒன்பது ஒன்பதே கால் வரை இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். ஏன் நேரத்தை சொல்கிறேன் என்றால் அதற்கு நீங்கள் முதலில் மனதை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. இப்போ முடிஞ்சிரும் இப்போ முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் எதிர்பார்க்க துவங்கினால் பேச்சின் மீது உங்களுடைய கவனம் குறைந்து விடுமோ என்கிற அச்சத்தில் தான் அந்த நேரத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். எனவே இன்னும் சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு நீங்கள் முழு கவனத்தோடு இந்த அமர்வில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆரம்பத்தில் சமகால சூழலில் நம் தேசம் வளர்ச்சியும் வலிமையும் பெறுவதற்கு மிகவும் தேவை பொருளாதார வளர்ச்சிதான் என்கிற அந்த தலைப்பை ஒட்டி பேசுவதற்காக மௌலானா ஃபஹ்ருதீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் வருகிறார்கள்.
இருக்கட்டும், அது பாட்டில். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.
أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من أفاء الله على رسوله من أهل القرى فلله وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء منكم. قال النبي صلى الله عليه وسلم: طلب كسب الحلال فريضة بعد الفريضة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஇன்கள், தபா தாபிஇன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உலமா பெருமக்களே, திருநெல்வேலி மாவட்ட ஜமாத் உலமா சபையின் சார்பாக இந்த முதல் அமர்வு உலமா அரங்கமாக, ஆய்வரங்கமாக இருபது நிமிடத்திற்குள்ளாக ஒரு ஆய்வுரையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஆய்வாளர்களுக்கு பரீட்சிக்கும் விதமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக நாமெல்லாம் எப்படி பழக்கப்பட்டவங்கன்னா, என்ன இருந்தாலும் செஞ்சுட்டு போகிறவங்க, எப்படி இருந்தாலும் அதுக்கு தோதுவா நாம் என்ன செஞ்சிருவோம், இசைந்து போவோம். அப்போ அவங்க தான் உலமாக்கள். பயமாக இருந்தது எனக்கு. என்ன அப்படின்னா, நம்முடைய நடுவர் அவர்கள் பேசியது, நீங்களாம் தூங்கிடுவீங்களோ, உங்களுக்கெல்லாம் டீ இருக்கே, பிஸ்கட் இருக்குது, பசிக்குமோ என்னமெல்லாமோ சொல்கிறார். நமக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, தெம்பாக உட்காந்துருக்கோம்ல. காலைல ஃபஜர் முடிச்சோமா, ஃபஜர் முடித்த உடனே போய் ஒரு டீயும் பிஸ்கட்டு சாப்பிட்டோமா, வடை சாப்பிட்டோமா, சாப்பிட்ட உடனே தெம்பாக இருப்போம். பத்து மணிக்கு மேலே தான் தூக்கம் வரும். அது டெய்லி தூங்கி பழகப்பட்டதுனால அது லுகர் வரைக்கும் தூங்கணும். இப்போலாம் நம்ம ரொம்ப இல்லை. இங்கே நான்கு தலைப்புகள் இருக்கு. தற்கால சூழலில் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் என்கிற இந்த தலைப்புக்கு தோதுவாக மாவட்ட ஜமாஅத்துல் உலமா வளர்ச்சியும் வலிமையும் உள்ள நடுவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அவரை என்னையும் பார்த்தா தெரியும். வளர்ச்சியும் வலிமையும் உள்ள நடுவர் இந்த நாட்டினுடைய தற்கால நிகழ்வுல வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் எது தேவை? சமய சார்பற்ற அரசியல், சமூக நீதி, அறிவியல் ஆராய்ச்சி, பொருளாதாரம். நீங்க அந்த தலைப்பை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சமய சார்பற்ற அரசியல், சமூக நீதி, அறிவியல் ஆராய்ச்சி, அப்புறமா பொருளாதார வளர்ச்சி. எதுக்கு தேவை? வளர்ச்சிக்கும் வலிமைக்கும். நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் என்ன தேவை என்பதை கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தலைப்புகள் முடிவு செய்து விட்டது. பொருளாதார வளர்ச்சி. இந்த மூணு தலைப்புகள் இருக்கு: சமய சார்பற்ற அரசியல், சமூக நீதி, ஆராய்ச்சி. இவைகள் எல்லாம் நீங்க கவனிச்சு கூர்ந்து கவனிப்பீர்கள் நம்புகிறோம். இவைகள் தேவை ஒரு நாட்டுக்கு. ஏன் தேவை? ஏன் ஒரு நாடு சமய சார்பற்ற அரசியலை முன்வைக்கும் போது அந்த நாடு அமைதியான நாடாக திகழும்? நாடு அமைதியாக இருந்தால் நாட்டினுடைய பிரஜைகள் சந்தோஷமா இருப்பாங்க. நாட்டு பிரஜைகளுடைய சந்தோஷம் மற்ற நாட்டினுடைய முதலீடுகளை இந்த நாட்டின் பக்கம் கவர்ந்திழுக்கும். நீங்க தீர்வை பாருங்க. இந்த மூன்றினுடைய தீர்வு எங்க தெரியுமா வந்து நிற்கும்? பொருளாதாரம். பொருளாதாரம் வளருவதனால் நாடு வளரும். சமுதாயத்தினுடைய சமய சார்பற்ற அரசியலினால் நாட்டில் அமைதி நிலவும். அமைதி நிலவுவதனால் பொருளாதாரம் வளரும். பொருளாதாரம் வளருவதனால் நாடு வளரும். சமூக நீதத்தோடு ஒரு ஆட்சி நடைபெறுமானால் அந்த ஆட்சி, அந்த நாடு அமைதியான நாடாக திகழும். அமைதி திகழ்ந்தால் மற்ற நாட்டினுடைய முதலீடுகளை ஈர்க்கும். மற்ற நாடுடைய முதலீடுகள் வந்தால் நாடு வளம் பெறும். அறிவியல் ஆராய்ச்சி முன்னேற முன்னேற நாட்டினுடைய பொருளாதாரம் வளரும். நாட்டின் பொருளாதாரம் வளர்ந்தால் நாடு வளரும். தீர்வு கடைசியில எங்க வந்து நிற்கும் தெரியுமா? நீங்க நடுவருடைய பேச்சை நல்லா கூர்ந்து கவனிச்சிருந்தா ஒன்ன கவனிச்சிருப்பீங்க. நாலு தலைப்பையும் முன்வைக்கும் போதே சொன்னாங்க, சமய சார்பற்ற அரசியல், சமூக நீதி, ஆராய்ச்சி, மேலும் பொருளாதார வளர்ச்சி. அதை மட்டும் தனியாக்கிட்டார். இந்த மூணையும் ஒன்னாக்கிட்டார். ஏன் அப்படின்னா இந்த மூணு கடைசியில் எங்க வந்து நிக்குதுன்னா பொருளாதாரத்தில் தான் வந்து நிக்குது. நாடுங்கிறது எது? நாடுங்கிறது யாரு? மக்கள். மக்கள் யாரு? நாட்டு மக்கள் யாரு? நாம. பெரிய நம்ம ரொம்ப பிராடா யோசிச்சோம்னா ரொம்ப பெருசா தெரியும். சிம்பிளா யோசிக்கணும். நாடு வளர்ந்தால் நாடு, நான் வளர்ந்தா நாடு வளரும், அவ்வளவுதான்.
நான் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும். பிரஜைகள் நல்லா இருந்தா, நாட்டு மக்கள் நிம்மதியாக இருந்தால் நாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க நாட்டை வளர்ப்பது, நாம வளர்றதுக்கு என்ன தேவைன்னு யோசிங்க. நாட்டு பிரஜைகள் ஒவ்வொருவரும் வளர்ந்தால், நான் வளர்ந்தான்னு நீங்க என்ன பார்க்காதீங்க, நான் வளர மாட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆ, அந்த வளர்ச்சி இந்த வளர்ச்சி இல்லை. நான் வளர்ந்தால், நாம் வளர்ந்தால், நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்தால் நாட்டின் பொருளாதாரம் வளர்கிறது. நாட்டின் பொருளாதாரம் வளர்ந்தால் நாடு முன்னேற்ற பாதையில் செல்கிறது. இதுதான் தீர்வாக நத்தீஜான்னு சொல்லுவோமா இல்லையா? ஆமா, சுகுரா குப்ரா எல்லாம் போட்டு பாருங்க, கடைசியில நத்தீஜாவாக அந்த நிற்கக்கூடியது பொருளாதாரம். நாம் ஆலிம்கள், நமக்கு ஏன் இந்த இந்த ஆய்வரங்கம் தேவைப்பட்டது என்பதை கண்ணியத்திற்குரிய தலைவர் அப்துல் ரஹீம் அவங்க மிக சிலேடையாக சொன்னாங்க. நாமெல்லாம் ஆலிம்கள்னா தனிநபர், நம்ம நாம மட்டும் இருந்து போறதில்லை. நாம ஒருவர் மாறுவதினால் ஒரு சமூகம் மாறப்போகுது. நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பெண், நாம ஜும்மால பேச போறோம், நம்முடைய பேச்சுக்களை பலரும் கேட்க போறாங்க, கேட்கிறவங்க மாற போறாங்க. அப்ப நாம எதை நோக்கி நாட்டு மக்களை அழைத்துட்டு போகணும், நாம் எதை நோக்கி சமுதாய மக்களை அழைச்சிட்டு போகணும், எதை நோக்கி அழைச்சிட்டு போனா நாட்டின் முன்னேற்றத்திற்கு அது காரணமாக இருக்கும் என்றால், நம்மள்ட்ட சமூக நீதி இருக்கிறது, நம்மிடத்தில் சமய சார்பற்ற அரசியல் இருக்கிறது, நம்மிடத்தில் ஆராய்ச்சிக்கும் குறைவில்லாமல் இருக்கிறது. எல்லா ஆராய்ச்சிக்கும் முன்னோடிகளாக இருந்தவர்கள் இஸ்லாமியர்கள். ஆனால் இதுவரை நம்மிடத்தில் மைனஸ்லேயே இருக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது என்றால் பொருளாதாரம். ஆலிம் சாக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. யானை கதை உங்களுக்கு நல்லாவே தெரியும். யானையினுடைய காதுல போய் ஒருத்தன் என்ன சொன்னாலும் அது தலையாட்டுச்சு. ஒரே ஒரு விஷயத்தை சொன்ன உடனே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. அது என்னன்னா ஆலிம் சாவுடைய சம்பளம் தான். அந்த பொருளாதாரம் மட்டும்தான் சமூகத்தில், ஆலிம்களிடத்தில் மட்டுமல்ல சமுதாயத்திலேயே இன்னும் வளர்ச்சி வளர்ச்சியுறாத ஒன்றாக, வளர்ச்சி ஏற்படாத ஒன்றாக பொருளாதாரம் இருக்கிறது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வு அனைத்துக்கும் முன்மாதிரி. நபித்துவத்திற்கு முன்பு நாற்பது ஆண்டு சேவை, நபித்துவத்திற்கு பின்பு பதிமூணு ஆண்டு சேவை. இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டாண்டுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக நீதியை மிகச்சரியாக நிலைநிறுத்தினார்கள். அறிவியல் ஆராய்ச்சி அந்த காலத்தில் இருக்கத்தான் செய்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் இஸ்லாமியர்களிடத்தில், முஸ்லிம் முஸ்லிம்களிடத்தில் இல்லாத ஒன்று பொருளாதார வளர்வு, வளர்ச்சி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தார்கள், மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனாவாசிகளிடத்திலே பொருளாதாரம் இருந்தது, உழைப்பில்லை. மக்காவாசிகளிடத்திலே உழைப்பிருந்தது, பொருளாதாரம் இல்லை. இரண்டையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்தார்கள். முஹாஜிரையும் ஒரு அன்சாரியையும் இருவரையும் சகோதரராக ஆக்கினார்கள். உழைப்பும் முதலீடும் ஒன்று சேர்ந்தது. எங்கு முதலீடும் உழைப்பும் ஒன்று சேர்ந்ததோ அதற்கு பிறகு, மதீனாவினுடைய வருகைக்கு பிறகு, ஹிஜ்ரத்துக்கு பிறகு இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி மிக வேகமாக முன்னேறியது. அப்படித்தானே? பத்தாண்டு காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை இஸ்லாம் முன்னோக்கி சென்றது. என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு? மக்கால ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலங்களில் இல்லாத ஒன்று மதீனாவில் பத்தாண்டு காலத்தில் என்ன கிடைச்சதுன்னா பொருளாதார வளர்ச்சி கிடைச்சது. எல்லோரையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய சக்தி மதீனாவுக்கு இருந்தது. மற்ற நாடுகள் எல்லாம் மதீனாவில் வந்து முதலீடு செய்யும் அளவுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை மாற்றி வைத்திருந்தார்கள். அமைதி நிலவியது, சண்டை சச்சரவுகள் இல்லை. எங்கே சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வருகிறதோ அங்கே அமைதி குலையும். அமைதி குலைந்தால் பொருளாதார நஷ்டம் ஏற்படும். இன்னைக்கும் சரி, திருப்பரங்குன்றத்து நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே நடந்து முடிந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற கோவையினுடைய இன்சிடென்டாக இருந்தாலும் சரி, எதை சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறோம்? மான்செஸ்டர் சிட்டியாக இருந்த கோவை இன்று கையேந்தும் நிலைக்கு மாறி இருப்பதற்கு காரணம் அங்கே ஏற்பட்ட மிகப்பெரிய கலவரம், அமைதியின்மை. அந்த அமைதியின்மை என்ன செஞ்சது? பொருளாதாரத்தை மிக வேகமாக கீழே சரிய செய்தது. இன்றும் கோவை தலை நிமிர முடியாமல் நிற்கிறது. திருப்பரங்குன்றத்தில் மதுரை, தூங்கா நகரம் என்று அழைக்கக்கூடிய மதுரை பொருளாதாரத்தில் தன் பக்கம் அனைத்தையும் ஈர்த்து மிகப்பெரிய வல்லமை படைத்த மாவட்டமாக திகழ்கிறது. அதனை சீர்குலைக்க வேண்டுமானால் அங்கு ஒரு பிரச்சனை எழுப்பப்பட வேண்டும். சமூக நீதி கெடுகிற போது பொருளாதாரம் குறையும். பொருளாதாரம் குறைவதனால் நாட்டினுடைய பிரச்சனை குறையும், நாட்டினுடைய பணவீக்கம் குறையும். இப்ப எல்லாவற்றிலேயும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த அந்த நிகழ்வு பொருளாதாரத்திலே தன்னிறைவு பெற்ற சமூகமாக நாம் மாறுவது. அதனால்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலபு கஸ்பில் ஹலாலி ஃபரீலத்தும் பாதல் ஃபரீலா, தொழுகையோடு நின்றாதீங்க, இமாமத்துல எல்லாத்துக்கும் ஜகாத்து கொடுங்கன்னு சொல்றதோடு நின்றாதீங்க. ஆலிம்களாகிய நாம் ஜக்காத்து கொடுக்கும் நிலைக்கு மாற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஜக்காத்தை வாங்குபவர்களாகவே இருக்கக்கூடாது. ஜக்காத் யார் கொடுக்கிறானோ அங்கு போய் நிற்பவர்களாக இருக்கக்கூடாது. நாம் எப்படி மாற வேண்டுமானால் ஜக்காத்து கொடுக்கும் தன்மை உள்ளவர்களாக மாற வேண்டும். அதற்காக நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை நாம் வளர்க்க வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோமோ அதை பார்த்துதான் நம் மஹல்லாவாசிகள் நம்மை போன்று மாறுவார்கள். அப்ப முதலீடுகள் அவசியமாகிறது. முதலீடுகள் மூலமாக நாட்டினுடைய நிலையை நம்மால் உயர்த்த முடியும். அதற்கு மிகச்சரியான வழிகாட்டுதலை மார்க்கம் காட்டியிருக்கிறது.
இன்னைக்கு பொருளாதாரம் எந்த நாடாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், தங்கம் எவ்வளவு வேல்யூவா ஒரு நாட்டிடத்தில் இருக்கிறதோ அந்த நாடு வளர்ச்சியின் உச்சத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. அமெரிக்கா இன்னைக்கு எதை வேண்டுமானாலும் நான் யாருக்கு அடிபணி வேண்டிய அவசியம் இல்லை, நான் நினைத்ததை செய்வேன் என்று ட்ரம்ப் அடாவடித்தனமாக அறிவிக்கிறார் என்றால் அந்த நாட்டிடத்தில் இருக்கிற பொருளாதாரம், எல்லாரும் அவன்கிட்ட பிச்சைக்காரனா இருக்கான், எல்லாருமே அவன்கிட்ட கையேந்த வேண்டிய நிலையில் இருக்கிறான், தைரியமாக பேசுகிறான். எந்த நாட்டுக்கும் ஐநா சபையாவது மண்ணாங்கட்டியாவது எவன் சொன்னாலும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் செய்வேன்னு சொல்றான்ல, அதுக்கு என்ன ரீசன், என்ன காரணம்னா பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற நாடாக இருக்கு. நம்மளையே பார்த்துக்கோமே, எந்த அஜர்த்து வந்து ஒரு நிர்வாகத்தை நம்பியே இருக்கிறாரோ அந்த அஜர்த்தை எவ்வளோ குட்ட முடியுமோ அவ்வளோ குட்டும் அந்த நிர்வாகம். எந்த நிர்வாகம் அஜர்த்தை நம்பி இருக்கிறதோ அங்கெல்லாம் பாருங்க, ஐயோ அஜர்த்தை தாங்கும். ஏன்? அவரை வச்சுதான் மதரசாவே, அவரை வச்சுதான் பள்ளியாசலே. அவர் போயிட்டாரு, அல்லல்லா அவர் போயிட்டாரு, அவர்னால தானே இவ்வளோ வந்துகிட்டு இருந்துச்சு, போயிடுச்சே. அந்த பொருளாதாரம் தான் என்ன செய்யுதுன்னா மதிப்புள்ளவனாக நம்மை மாற்றுகிறது. சொத்து இருக்கும் வரை சொந்தம், பணம் இருக்கும் வரை பந்தம்னு சொல்லுவாங்க. பசை இருந்தாதான் எவனும் வந்து ஒட்டுவான், பசை இல்லைன்னா யாரும் ஒட்ட மாட்டான். சொந்தமா இருந்தாலும் சரி, பந்தமா இருந்தாலும் சரி.
சுருக்கமா உங்களை மாதிரி.
நான் தான் முதல்ல சொல்லிட்டேனே, வளர்ச்சியும் வலிமையும் மிகுந்த நடுவர் அப்படின்னு. வளர்ச்சியிலும் உங்களை மாதிரி தான், வலிமையிலும் உங்களை மாதிரி தான். நீங்க எங்களுக்கு முன்மாதிரி. அதிலேயும் குறிப்பாக மாவட்ட ஜமாத் உலமா நடத்தி கொண்டிருக்கிறது
நான் எந்த மாதிரின்றது மக்களுக்கு தெரியும்.
மாநில ஜமாத் உலமாவுடைய தலைவர் முன்மாதிரியாக இருக்கிறார். எதுக்கு? பச உள்ளவங்க ஒட்டுறதுக்கு. பசை இருக்கணும், பொருளாதாரம் இருந்தால் மட்டுமே இந்த உலகம் நம்மை மதிக்கும். பொண்டாட்டியே காசு இருந்தால் தான் மதிக்கிறா. ஆமா, மூணாம் தேதி ஆச்சுன்னா வந்து ஒட்டிக்கிறா, முப்பதாம் தேதி ஆச்சுன்னா எங்கேயோ போய் படுத்துக்கிறா. இல்ல அதை தள்ளி படுத்துக்கிறான்னு நீங்க வேற மாதிரி நினைச்சிடாதீங்க. ஆ, ஏன், என்ன ரீசன், என்ன காரணம் அப்படின்னா, ஆரம்பத்தில் மூணாம் தேதியா அஞ்சாம் தேதியா மாப்பிள்ளைகிட்ட இப்பதான் சம்பளம் வந்திருக்கும், கையில காசு இருக்கும், அது வரைக்கும் ஏங்க உங்களுக்கு அது பிடிக்குமா, ஏங்க இது பிடிக்குமா என்று உரசுகிறாள். கொஞ்சம் இருபதாம் தேதி தாண்டிச்சுன்னா ரைட்டு போயிடுச்சு, இனி ஒரு வாரம் தள்ளி படுத்துக்க வேண்டியதான் நினைக்கிறேன். ஏன், என்ன ரீசன், என்ன காரணம்?
உங்க வீட்லயும் அது
இல்ல, நிச்சயமா இல்ல. நான் சொல்வது எதுவும் என் வாழ்க்கையில் இல்லை. அப்ப எல்லாவற்றுக்கும் மிக அடிப்படையான விஷயம் பொருளாதாரம் தான். வீட்டிலும் சரி, நாட் நான் அதை ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்க நாடு நாடு முன் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நாட்டின் பிரஜைகளான நாம நம்மிடத்தில் முன்னேற்றம் இருந்தால் நாடு வளர்ந்திருக்குன்னு அர்த்தம். நாம இன்னும் வளரல, நம்முடைய வாழ்வில் முன்னேற்றம் இல்லைன்னா நாடு வளரலன்னு அர்த்தம். ஒவ்வொரு பிரஜையும் வளர்ந்தால் நாடு வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம். நாம இப்பவும் சரி, ஒரு லட்சம் ரூபா போனாலும் சரி, தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் கூட யோசிக்காம ஐம்பது பவுன் நூறு பவுன் வாங்குற சக்தி இருந்தா நாடு வளர்ந்துச்சுன்னு அர்த்தம். ஐயோ அஞ்சு பவுன் போட்டு முடிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கே, எந்த பள்ளியில லெட்டர் வாங்கலாம், எந்த ஹாஜியாரை போய் சந்திக்கலாம் என்கிற நிலை இன்னும் தொடர்ந்தால் நாடு இன்னும் வளரலைன்னு அர்த்தம். மிக அழகான வழிமுறையை மார்க்கம் சொன்னது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நான் மேற்கூறிய ஐம்பத்தி ஒன்பதாவது சூராவினுடைய ஏழாவது ஆயத்தில் அழகா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொன்னா, கைலா யக்கூன தூலத்தன் பைனல் அக்னியா மின்கும். பொருளாதாரம் பணக்காரனிடத்தில் மட்டும் சுற்றி வரக்கூடாது. இவ்வளவுதான். பொருளாதாரத்தை முன்னேற்ற, நாம பொருளாதாரத்துல முன்னேறினா நாடு வளரும். பொருளாதாரத்தை முன்னேற்ற என்ன வழி? அழகான வழியை மார்க்கம் தந்தது ஜக்காத். பெருசா இல்ல, வரி இன்னைக்கு டாக்ஸ் போடுது நாடு. ஆனா டாக்ஸ் கட்டாம ஏமாத்துறதுக்கு என்ன வழி நாம யோசிக்கிறோம். ஒரு நிலத்தை நாம ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் வேல்யூ ஒன்னு இருக்கு, இடத்தினுடைய வேல்யூ இன்னொன்னு இருக்கு. கவர்மெண்டுடைய வேல்யூக்கு நம்ம டாக்ஸ் கட்ட வேண்டியிருக்கு. டாக்ஸ் அவனுக்கு கொடுத்து, இவனுக்கு லஞ்சத்தை கொடுத்து, அவனுக்கு கொடுத்து எல்லாம் கொடுக்கறத கணக்கு போட்டா கவர்மெண்ட் வேல்யூவை விட ஜாஸ்தியா இருக்கு. ஏன் நாம குறைச்சி போட எவனையோ பார்க்கிறோம், லஞ்சம் கொடுத்து செய்யணும்னு நினைக்கிறோமே, நினைக்கிறதுக்கு என்ன காரணம்? டாக்ஸ் தப்பா இருக்கு. டாக்ஸ் சரியா இருந்தா மக்கள் என்ன செய்வாங்கன்னா முன் வந்து தங்களுடைய வரிகளை செலுத்த தயாராவாங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிஸியாவை வாங்கும் காலத்திலேயும் கூட அந்த காலத்தினுடைய மாற்று மதத்தவர்கள் ஜிஸியாவை தான் கொண்டு வந்து கொடுக்கிற நிலைமை இருந்தது இல்ல. ஏன்? டாக்ஸ் கரெக்டா இருந்துச்சு, அநியாய டாக்ஸ் இல்ல, அநியாய வரி இல்ல. பைக் எடுத்தா எடுக்கும் போது வரி கட்டணும், ரோட்டுக்கு வரி கட்டணும், டோலுக்கு வரி கட்டணும். வரிக்கு மேல வரி வர்றதுனால நாம மக்கள் என்ன செய்யறாங்கன்னா தவறான இடம் நோக்கி போறாங்க. இஸ்லாம் சரியான வரியை சொல்லி கொடுக்கிறது ஜக்காத். ஒருத்தன்ட்ட எவ்வளவு இருக்கணும், இந்த அமௌண்ட் இருந்தா தான் பணக்காரன். இந்த பணக்காரனிடம் இருந்து ரெண்டரை பர்சன்ட் தான் வாங்கணும் எப்பவுமே. அவனிடத்தில் எவ்வளவு இருந்தாலும் சரி, அவன்கிட்ட இத்தனை லட்சம் இருந்தா ரெண்டரை, இத்தனை லட்சம் இருந்தா அஞ்சு, இத்தனை லட்சம் இருந்தா பத்து. நீ பத்துன்னு சொல்லும் போது அவன் என்ன யோசிக்கிறான், நம்மகிட்ட இத்தனை கோடி இருக்கு, பத்து சதவீதம் கொடுக்கணுமே, அப்ப அதை லட்சமா மாத்தணும், அப்பதான் ரெண்டு சதவீதம் கொடுக்க முடியும் என்று ஏமாற்றும் நிலைமைக்கு தள்ளப்படுகிறான். எவ்வளவு அழகான வழிமுறையை மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. கைலா யக்கூன தூலத்தன் பைனல் அக்னியா இமின்கும். பொருளாதாரம், பணம் பணக்காரர்களுக்கு மத்தியிலேயே சுத்தக்கூடாது. அது ஏழைகளுக்குள்ள பங்கு சரியாக ஏழைகளிடத்தில் போய் சேருமேயானால் நாடு வளம் பெறும், நாட்டு மக்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறுவார்கள். நாம் தன்னிறைவு பெறுகிற போது நாடு தன்னிறைவு பெறும். எனவே இத்தற்கால சூழலிலும் சரி, எக்கால சூழலாக இருந்தாலும் சரி, ஒரு நாடல்ல நாடும் நாமும் முன்னேற பொருளாதார வளர்ச்சியே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி நன்றி ஹஸ்ரத் அவர்கள்.